Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட் கூட்டத்தொடர் போய்கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் திடீரென எதிர்க்கட்சி தலைவர் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் delhi பயணம் என்பது தமிழக அரசியல்ல உற்று நோக்கக்கூடிய ஒரு பயணமாக அமைஞ்சிருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் delhi செல்லக்கூடிய இந்த நேரத்தில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் எதற்காக delhi செல்கிறார் என்பது எங்களுக்கு தெரியும், யாரை சந்திக்க செல்கிறார் என்பதும் எங்களுக்கு தெரியும், அந்த சந்திப்பிலே இருமொழி கொள்கையை பற்றி அவர் பேசிவிட்டு வரட்டும் என்றும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஆனா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் delhi யில் இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய அலுவலகத்திற்கு சென்று பார்வையிடுவதற்காக சென்றிருக்கிறார். வேற எந்த ஒரு அரசியல் பிரமுகர்களையும் சந்திக்க செல்லல அப்படின்னு சொல்லியும் சொல்றாங்க. சில அதிமுகவினுடைய உடன்பிறப்புகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சந்திப்புல உள்துறை அமைச்சரை சந்திக்க இருக்கிறார், கச்சத்தீவு பிரச்சனை, தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு பிரச்சனையெல்லாம் எங்களுடைய பொதுச் செயலாளர் சொல்லுவாரு அப்படின்னு சொல்லியும் சொல்றாங்க. அதாவது உள்துறை அமைச்சரை சந்திச்சு இந்த பிரச்சனைகளை எடுத்து சொல்வதற்காக போயிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அதிமுகவினுடைய சில உடன்பிறப்புகள் சொல்றாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தியாளரை சந்திச்சிருக்கிறாரு. அதுல செய்தியாளர்கள் கேட்கக்கூடிய கேள்வியாக, உங்களுடைய delhi பயணம் திடீர்னு எதற்காக அப்படின்னு கேட்கும்போது, எங்களுடைய அதிமுக delhi தலைமை அலுவலகத்தை பார்வையிடுவதற்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். அப்போ கூட்டணியை குறித்து கேட்கக்கூடிய நேரத்துல, நான் இப்போதைக்கு எங்களுடைய அலுவலகத்தை பார்வையிடத்தான் வந்திருக்கேன், வேற எந்த ஒரு நோக்கமும் இல்லை அப்படின்னு சொல்றார். ஆனால் இந்த delhi பயணத்துல சில முக்கிய அரசியல் பிரமுகர்களை சந்திக்க இருப்பதாகவும் சில சோர்ஸ் மூலமாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவருடைய இந்த delhi பயணம் அரசியல் பயணமாக இருக்குன்னு கருதப்படக்கூடிய சூழல்ல, இந்த சந்திப்புக்கு முன்னாடி தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் ஜி.கே. வாசன் இன்னைக்கு உள்துறை அமைச்சரை நாடாளுமன்றத்தினுடைய அலுவலகத்துல சந்திச்சு பேசியிருக்கிறாரு. அவர் தன்னுடைய எக்ஸ்தலத்துல இது குறித்து பதிவு செய்யக்கூடிய நேரத்துல, இது ஒரு நார்மலான சந்திப்பு தான், இதுல எந்த ஒரு அரசியல் நோக்கமும் இல்லைன்னு சொல்லப்படுது. அடுத்தடுத்து தமிழக அரசியல்ல தமிழக தலைவர்கள் பாஜகவினுடைய தலைவர்களை தொடர்ந்து சந்திச்சுட்டு வர்றாங்க. 2026 தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல பாஜகவினுடைய delhi தலைவர்களை தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய தலைவர்கள் சந்திச்சுட்டு வர்றது கூட்டணி குறித்தா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியும் எழும்பி இருக்கு.